ஹாய், நான் தாங்க சுந்தர். இன்னைக்கு நாம கொல்லிமலையில இருக்க அரபிளீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். நான் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் போயிட்டு, ராசிபுரத்துலேருந்து முள்ளுக்குறிச்சி போயிட்டு, முள்ளுக்குறிச்சியிலேருந்து கொல்லிமலைக்கு போக போகிறோம். ஸோ நியூ பஸ் ஸ்டாண்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம்னு எழுதியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ நான் ராசிபுரம் அஹ், சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் ராசிபுரம் பஸ் ஏறிட்டேன். இப்போ முள்ளுக்குறிச்சி வந்துட்டேன். இப்போ முள்ளுக்குறிச்சி பஸ்ஸில் ஏறிட்டு கொல்லிமலைக்கு போக வேண்டியதான். உக்காந்துட்டேன் வண்டியில். ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்ருக்கு. நல்லா கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. முன்னாடியே நான் வந்து ஜர்க்கின் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே பயங்கர குளிருங்க. பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக கொல்லிமலைக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. சொட்ரு எல்லாம் எது எது வேணுமோ எடுத்துக்கோங்க. இங்கேருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் அவுட் விண்டோ சீட்டில் கிடைச்சனால விண்டோ சீட்லேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கேருந்து பாருங்களேன், ரொம்ப வீடெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப ஹைட்டில் போயிட்டு இருக்கோமா, ஹைட்லேருந்து கீழே வச்சு பார்த்தா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் முள்ளுக்குறிச்சிலேருந்து கொல்லிமலைக்கு வந்துட்டேன் நான். ஸோ இப்போ அர சக்தி வாய்ந்த அரபிளீஸ்வரர் கோயிலுக்கு தான் போக போகிறேன். இதோ இதான் அரபிளீஸ்வரர் கோயில். உள்ள சூப்பராக இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது, லைட்டாக மழையும் பேஞ்சிட்டே இருக்கு. சரி வாங்க, கு- உங்களுக்காக கோயிலை காட்டுறேன். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுப்பாங்களா, அலோவ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. சரி இருக்கும், கேட்டுக்கலாம் உள்ளே போய். ஆனால் இங்கேயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளைமேட்டும் சூப்பராக இருக்கு, ரொம்ப குளிருது இங்கே இப்போ. ஸோ நிறைய டூரிஸ்ட்லாம் வந்திருக்காங்க இங்கே. பட் நாம நான் போன டைம்ல பார்த்தீங்கன்னா கோயில் பூட்டி இருக்காங்க. நீங்க வர வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா ஏழு டு ஒன்று, ரெண்டரைலேருந்து ஏழு மணி வரைக்கும். இதுக்குள்ள வந்தீங்கன்னா மட்டும்தான் கோயில் பார்க்க முடியும். சரி வாங்க, பக்கத்துல இருக்க நீர்வீழ்ச்சிக்கு போகலாம். ஆக்சுவலாக இங்கே ரெண்டு நீர்வீழ்ச்சி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து ஆகாய கங்கை. இதுக்கு நான் போகலை, ஏன்னா மழையா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடந்து போனோம். அதனால வந்து நான் போகலை, வெளியே இருந்து மட்டும் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் காய்ஸ், கோயிலுக்கு போகல. நீர்வீழ்ச்சி போகலான்னு பார்த்தா பட் மழை பெஞ்சிருக்கு. நீர்வீழ்ச்சி போனோம்னா நிறைய படிக்கட்டு இருக்கு கீழே. அதனால வந்து அதை நடந்து கீழே போகணும்னு அதனால நான் போகல. So thank you for வாட்சிங் this video.